அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதிதமிழச்சி youtube சேனல். நான் உங்கள் ஆதிதமிழச்சி. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் நான்காம் நாள் புதன்கிழமை ஸ்ரீ ராமநவமி. இந்த நாள்ல பணம் சேர, கடன் தீர மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இரவு பன்னெண்டு மணிக்குள்ள செய்யணும். குறிப்பாக புதன் ஹோரை நேரமான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யறது மிகச் சிறப்பான பலனை கொடுக்கும். பட்டை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த பட்டை ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. சாதாரண பட்டை எடுத்துக்கோங்க, சுருள் பட்டை வேண்டாம். உங்க வீட்டுல செந்தூரம் இருந்தது அப்படின்னா செந்தூரத்துல கொஞ்சம் நெய் அல்லது வெண்ணெய் கலந்துக்கோங்க. செந்தூரம் இல்லாத பட்சத்துல சந்தனத்துல பன்னீர் அல்லது நெய் அல்லது வெண்ணெய் கலந்து குழைத்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கிற பட்டையில ராம ராம எனும் இந்த இரண்டு எழுத்த ஒரு முறை எழுதினாலும் சரி, இல்ல இரண்டு முறை எழுதினாலும் சரி, ராம ராம அப்படின்னு எழுதி வெற்றிலை மேல வைத்து உங்க வீட்டு பூஜை அறையில ராமருடைய பட்டாபிஷேக படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்திற்கு பின்னாடி வைக்கணும். அந்த படம் உங்க வீட்டுல இல்ல அப்படின்னா விநாயக பெருமானுடைய படம் அல்லது சிலை அல்லது உங்கள் குலதெய்வத்தின் படம் அல்லது சிலைக்கு பின்னாடி வைங்க. நாளை காலை அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இன்று இரவுக்குள்ள இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யும் போது உங்களுக்கு தேவையான பணம், நீங்கள் முயற்சி செய்து காத்து கொண்டிருக்கும் பணம் உங்களை தேடி வரும். இந்த தாந்திரிகத்தை நாம செய்யும் போது எத்தனை முறை ராமநாமத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிட்டு செய்யுங்க. பூஜை அறையில பால் சார்ந்த ஏதேனும் பொருட்களை பிரசாதமா வச்சுக்கோங்க. நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து ஆதிதமிழச்சி youtube சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.